சாட்டை துரைமுருகனுக்கு சொல்லுகிற எச்சரிக்கையாகக்குள் சீமான் நுழையாமல் பார்த்துக்கொள்.
ஏண்டா கை கால் தான் நல்லா இருக்கல, உழைச்சு சாப்பிட ஏன்டா பிச்சை எடுத்து நாட்டை கேவலப்படுத்த?
இந்த அயோக்கிய நாய் நாஞ்சில் சம்பத்னே சொல்லலாம். அயோக்கிய ராஸ்கல் நாஞ்சில் சம்பத்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
அவருக்கு அதாவது வயசு இருக்கிற ஆள்கிட்ட கொஞ்சம் மரியாதை இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். எங்கள் அண்ணன் சாட்டை துரைமுருகன் என்ன பேசியிருக்காரு? ஐயா நாஞ்சில் சம்பத்னு பேசியிருப்பார். இல்லைன்னா அண்ணன் நாஞ்சில் சம்பத் அவர் வைகோ, அதாவது மதிமுகவில் இருக்கும்போது அவர் பேச்சை வந்து நாங்கள் ரசிச்சிருக்கோம். அப்போ வந்து ஈழத்து குறித்து பேசுவாங்க, ஈழத்தமிழர்கள் குறித்து அவ்வளவு சொற்பொழிவு பண்ணுவாங்க, மிக அருமையாக இருக்கும் அவரோட பேச்சு அப்படின்னு சொல்லி நானே வியந்து கேட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி எங்கள் அண்ணன் சாட்டை துரைமுருகன் தான் பேசியிருக்கேன். ஒரு கூட்டம் அவர் தப்பாக பேசலையே. வாயை வாடகைக்கு விட்டு பொழைக்கிறவங்கள வாயை வாடகைக்கு விட்டு பொழைக்கணும் அப்படின்னு தான் சொல்ல முடியும். சரியா? வாயை வாடகைக்கு விட்டு பொழைக்கிறவங்கள வாயை வாடகைக்கு விட்டு பொழைக்கிறாரு அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஒரு கட்டடம் இருக்குன்னா கட்டடத்தை வாடகைக்கு விட்டுனா அவர் வாயை கட்டடம் ஒரு 4 கட்டடம் வச்சுருக்காருப்பா, அவர் வாடகைக்கு விடுவாருப்பா அப்படின்னு தான் சொல்லுவோம். இருக்கிற நீங்கள் 4 கட்சி தாவி இருக்கீங்க, 4 கட்சியிலையும் உங்கள் வாயை வாடகைக்கு விட்டுருக்கீங்க. திமுகவை புகழ்ந்து பேசுகிறது, மதிமுகவை புகழ்ந்து பேசுகிறது, அதிமுகவை புகழ்ந்து பேசுகிறது, அங்கே வந்து டிஎம்கேவை இகழ்ந்து பேசுகிறது, அதே மாதிரி தானே அங்கே திரும்ப டிஎம்கேக்கு வந்த பின்னாடி இந்த 3 கட்சியும் அவதூறு பரப்புறது. அப்போ இதுக்கு பேர் என்ன பேர்? திரு நாஞ்சில் சம்பத் அவர்களே வாயை வாடகைக்கு விட்டு பொழைக்கிறதானே. சரி விடுங்க. அவர் பேசுனதுக்கு நீங்கள் எந்த மாதிரி விளக்கம் கொடுத்துருக்கீங்க சொல்லுங்கள்? தாயை எங்கே தாயை வாடகைக்கு விடுறது அப்படின்னு சொல்லியிருக்கியா? இல்லை, ஒரு தாயை வாடகைக்கு விடுறேன்னு எப்படி நீ கூச்சம் இல்லாமல் எப்படி பேசுகிற? நீ வயசில் மூத்தவன் தானே, நீ கொஞ்சம் கூட இது சொற்பொழிவாளராம், கொள்கை இல்லை அந்த கட்சியில். என்ன பரப்புரை செயலாளர், எதை இந்த ஆபாசத்தை பரப்புரை செய்கிறதுக்காக உன்னை பரப்புரை செயலாளரை போட்டிருக்காங்களா சொல்லுங்கள்? எப்படி தாயை வாடகைக்கு விட்டு பொழைக்கிறதுலாம் பேசக்கூடாது. எப்படி தாயை வாடகைக்கு விட்டு பொழைக்கிறதுக்கு நீ எப்படி இது பண்ண? நீங்கள் தான் கூட்டி கொடுத்தீங்களா? நாஞ்சில் சம்பத் அவர்களை கூட்டி கொடுத்து, அதாவது முன் அனுபவம் இருக்குது உங்களுக்கு, அப்போ நீங்கள் கூட்டி கொடுத்துருப்பீங்க. என்ன அது உங்களுக்கும் தாய் இருப்பாங்களே. அப்போ இவ்வளோ நாள் கட்சியில் இருக்கும்போது நீங்கள் அந்த வேலையை தான் பார்த்துருக்கீங்க.
சாட்டை துரைமுருகனுக்கு சொல்லுகிறேன், உன்னுடைய வீட்டுக்குள் சீமான் நுழையாமல் பார்த்துக்கொள்.
அடிச்சு கேட்டாலும் சொல்லாரான்னு அவன் சொல்றான், சொல்லலைன்னா அடிப்பேன்னு இவங்க போட்டு அடிக்கிறாங்க. இவங்களுக்கு மத்தியில இப்படி சிக்கி சீரழிறனே.
சாட்டை துரைமுருகன் அண்ணன் வீட்டுக்குள்ளே சீமான் பூந்துக்கிறாம பார்த்துக்கணுமா? எப்படி? அப்போ நீங்கள் 4 கட்சி 5 கட்சி தாவி இருக்கீங்களே, அப்போ எல்லா கட்சி தலைவர்களும் வீட்டுக்குள்ளே வந்து அலசி தெரிஞ்சிருக்காங்க. அதாவது நாஞ்சில் சம்பத் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இந்த மாதிரி நடந்துருச்சு திரு சாட்டை துரைமுருகன் அவர்களே, உங்களுக்கு இந்த மாதிரி நடக்காமல் பார்த்துக்கங்க அப்படின்றாரு போல். அப்போ டிஎம்கேல இருக்கும்போது அந்த கட்சி தலைவர்களும் உங்கள் வீட்டுக்கு வந்து உள்ளே அலசி தெரிஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அதிமுக போனதுக்கப்புறம் அந்த கட்சி தலைவர்கள், அதிமுக போனதுக்கப்புறம் அந்த கட்சி தலைவர்கள், அமமுக போனதுக்கப்புறம் அந்த கட்சி தலைவர்கள்லாம் வீட்டுக்குள்ளே வந்து அலசி தெரிஞ்சிருக்காங்க. இப்போ டிஎம்கே போனதுக்கப்புறம் உதயநிதியை வாழ்த்து பாடினது எதுக்கு? அந்த கட்சி தலைவர் வந்து வீட்டில் வந்து அலசி திரியணுன்றதுக்கா? சரி, இப்போ டிவிகே போயிருக்கீங்களே, டிவிகே கட்சிக்காரங்க வந்து உங்கள் வீட்டில் வந்து உட்காரணும், அதுக்காக தானே நீங்கள் இவ்வளோ அலசுறீங்க. என்னமோ வந்து விளக்கு பிடிச்ச மாதிரியா பேசுகிற திரு நாஞ்சில் சம்பத்து, அயோக்கிய பச்சோந்தி நாயே, வாயை அடக்கி பேசி, இல்லைன்னா அடங்கிடுவேன் பார்த்துக்க. சரியா? வயசுக்கு மரியாதை கொடுக்குறோம் நாங்கள். தம்பிங்க வந்து எங்கள் அண்ணன் சீமான் வந்து ஒரு தலை பட்சமாக பேசக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் உன்னைய மாதிரி புறம்போக்கு ஈன பிறவிக்கெலாம் நாங்கள் மரியாதை கொடுக்கணும் ஒரு அவசிய மயிரும் கிடையாது. சரியா? வாயை அடக்கி பேசி, இல்லைன்னா அடக்கிடுவோம் பார்த்துக்க.